Harry Potter and the Deathly Hallows Chapter 12 Part 2 Magic is Might. Harry, இதுக்கு மேலே அதை நீ நடக்க விடக்கூடாது அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கரமாக கத்தும். அந்த பாத்ரூம் முழுக்க அதோட வாய்ஸ் பயங்கரமாக எக்கோ அடிச்சிட்ருக்கும். டம்பிள்டோர் இதுக்காக தான் உன்னை அக்ளூமென்சியை யூஸ் பண்ண சொன்னார். இந்த மாதிரி இருக்கிற கனெக்ஷன் ரொம்ப டேஞ்சரஸ் ஆனதுன்னு அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. வால்டமோட் இதை உனக்கு எதிராக யூஸ் பண்ணலாம் ஹாரி. அவன் யாரை கொலை பண்ணுறான், யாரை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்றதை இப்போ நீ போய் பார்த்து என்ன நடக்க போகுது, அதனால எந்த யூஸ் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்குமா. Because அவன் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியுதுல அப்படின்னு ஹாரி சொல்வானா. அப்போ நீ அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ட்ரையும் பண்ண போகிறது இல்லையா அப்படின்னு ஹெர்மாயினி கத்துமா. ஹெர்மாயினி, என்னால் அதை பண்ண முடியாது, உனக்கே தெரியும் நான் அக்ளூமன்சி எவ்வளோ கேவலமாக பண்ணுவேன்னு, இது வரைக்கும் அதில் நான் ஒழுங்காக நினச்சதே கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஏன்னா நீ இது வரைக்கும் அதை ஒழுங்காக ட்ரை பண்ணதே கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கர கோவமாக சொல்லிட்டு இருக்கும். என்னால் உன்னை சுத்தமாக புரிஞ்சுக்கவே முடியல ஹாரி, உனக்கு இந்த ஸ்பெஷல் கனெக்ஷனோ இல்லை ரிலேஷன்ஷிப்போ இல்லை என்னமோ ஏதோ அதை அவன் கூட வச்சிருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அது கத்திட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினியை பார்த்து நல்லா முறைச்சிட்டு எந்திரிச்சு நிற்பான். பிடிச்சிருக்கா அப்படின்னு அவன் அமைதியாக கேட்பான். நீ இப்போ என்ன சொன்ன, பிடிச்சிருக்கா அப்படின்னு அவன் கேட்பானா. நான் இல்லை, I'm sorry ஹாரி, நான் அந்த மாதிரி மீன் பண்ணி எதுவும் சொல்லலை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நான் அதை வெறுக்கிறேன் ஹெர்மாயினி, அவனால் எனக்குள்ளே வர முடியுன்ற ஒரு ஃபேக்டை அவ்வளோ வெறுக்கிறேன். அவன் எவ்வளோ டேஞ்சரஸாக இருக்கான்றதை என்னால் பார்க்க கூட முடியல. பட் இப்போது நான் அதுக்கு பழகிட்டு இருக்கேன். ஆனால் டம்பிள்டோர் அப்படின்னு ஹெர்மாயினி ஆரம்பிக்குமா. டம்பிள்டோரை விட்றியா, இது என்னோட சாய்ஸ், வேறு யாரோடதும் கிடையாது. அவன் எதுக்காக கிரெகரோவிச்சை தேடி போயிருக்கான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. யாரு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். அவர் ஃபாரின்ல இருக்கிற வேன் மேக்கர், கிரெம்மோட மந்திரக்கோலை அவர் தான் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் ரொம்ப பிரில்லியன்ட் ஆனவர்னு கிரெம் என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் ஆலிவாண்டரை வால்டமோட் எங்கேயோ அடைச்சி வச்சிருக்கான் தானே நீ சொன்ன, அவன்கிட்ட ஆல்ரெடி ஒரு வேன் மேக்கர் இருக்கானா, எதுக்காக இன்னொன்று ஒரு வேன் மேக்கரை அவன் தேடணும் அப்படின்னு ரான் கேட்பானா. மேபி கிரெம்மு மாதிரியே கிரெகரோவிச் தான் பெட்டரான வேன் மேக்கருன்னு அவன் நினைக்கிறானோ என்னமோ. இல்லைனா அவன் என்னை துரத்திட்டு வந்தபோது என்னோட மந்திரக்கோள் தானாக வேலை செஞ்சிச்சுல, அதை பற்றி கிரெகரோவிச்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னு அவன் நினைக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆலிவாண்டருக்கு அது தெரிலல்ல அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அப்போது ரானும் ஹெர்மாயினியும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மாதிரி பார்த்துப்பாங்களா. ஹாரி அவங்கள பார்த்துட்டு இருப்பான். ஹாரி, நீ திரும்ப திரும்ப உன்னோட மந்திரக்கோள் அதுவாக வேலை செஞ்சதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனால் நீ தான் அதை பண்ண. உன்னோட ஓன் பவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை எதுக்காக நீ எடுத்துக்கவே மாட்டேன்னு நிற்கிற அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. Because எனக்கு தெரியும் அது நான் பண்ணலை, அது வால்டமோட்டுக்கும் தெரியும் ஹெர்மாயினி, எங்கள் ரெண்டு பேத்துக்குமே உண்மையாகவே அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி நல்லா ஹெர்மாயினியை முறைச்சி பார்த்துட்டு இருப்பானா. ஹெர்மாயினியும் ஹாரியும் நல்லா முறைச்சி பார்த்துட்ருக்கும். ஹாரிக்கு நல்லாவே தெரியும் அவன் இப்போ எவ்வளோ பேசினாலும் ஹெர்மாயினியை கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அது திரும்ப திரும்ப ஹாரி சொல்கிற எல்லாத்துக்குமே பதில் பேசிகிட்டே இருக்கும். லைக் வால்டமோட் உன்னோட மைண்டுக்குள்ளே வர விட்டேன்னா அடுத்து என்ன நடக்கும் அது இதுன்னு அது பேசிகிட்டே ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்குமா. பட் நல்ல வேளைக்கு அதை ரான் இன்டர்வைன் பண்ணிடுவான். விடு ஹெர்மாயினி, அவனுக்கு என்ன தோணுட்டோ அதை பண்ணட்டும், நாளைக்கு நம்ம மினிஸ்ட்ரிக்கு போக போகிறோம் தானே பேசிகிட்டு இருந்தோம், அதை பற்றின பிளான் நம்ம இப்போ போடலாமா அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பான். ஸோ வேறு வழியே இல்லாமல் ஹெர்மாயினியும் ஹாரியும் இந்த டாப்பிக்கை விட்டுருவாங்களா. ஆனால் ஹாரிக்கு நல்லாவே தெரியும் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது ஹெர்மாயினி மொத ஆளாக இந்த விஷயத்துக்காக ஹாரியை நல்லா அட்டாக் பண்ணணுன்னு. தென் அவங்க 3 பேருமே பேஸ்மெண்ட்டில் இருக்கிற கிச்சனுக்கு போயிடுவாங்களா. க்ரீச்சர் அவங்க 3 பேர்த்துக்கும் திரும்ப ஸ்டூ, ட்ரெக்கிள் டாட் இது எல்லாத்தையுமே சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். அன்றைக்கி நைட் அவங்க 3 பேருமே ரொம்ப லேட்டாக தான் போய் தூங்குவாங்க. ஏன்னா பல மணி நேரமாக உட்காந்து அவங்க போட்டிருக்க பிளானை திரும்ப திரும்ப ஒப்பிச்சுட்டே இருப்பாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர்கிட்ட ஹோல் பிளானையும் வேர்ட் பை வேர்டாக பர்ஃபெக்டாக சொல்லி ஒப்பிச்சுட்ருப்பாங்க. ஹாரி அன்னைக்கு நைட்டு சிரியஸோட ரூமில் தான் படுத்து தூங்குவான். அவரோட பெட்டில் படுத்துட்டே அவனோட மந்திரக்கோலில் வெளிச்சத்தை வர வச்சு அங்கே இருக்கிற அவனோட அப்பா Sirius, Lupin and Peter Pettigrew இவங்களோட ஃபோட்டோ இருக்கும்ல, அதை பார்த்துட்டே படுத்து கிடப்பான். ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்போ அவங்க போட்டிருக்க பிளானை அவன் வாய்க்குள்ளேயே சொல்லி சொல்லி பார்த்துட்டு இருப்பானா. தென் அவனோட மந்திரக்கோலில் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வேண்ட் மேக்கரான கிரெகரோவிச்சையும் வால்டமோட் இவ்வளோ தீவிரமாக எல்லா வேலையும் பார்த்துட்ருக்கானா, எவ்வளோ நாள் நம்மளால் மறைஞ்சிருக்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே படுத்து கிடப்பான். அடுத்த நாள் மார்னிங் ரொம்ப சீக்கிரமாகவே விடிஞ்சிருமா. நீ என்ன பார்க்குறதுக்கு ரொம்ப மோசமாக இருக்க அப்படின்னு காலங்காத்தால அந்த வார்த்தையை கேட்டுட்டு தான் ஹாரி எந்திரிப்பான். ரான் இந்த ரூம்குள்ளே வந்துட்டு அப்படி தான் ஹாரியை எழுப்பி விட்டுட்டு இருப்பானா. ஹாரி கொட்டாயை விட்டுட்டே எந்திரிச்சிட்டு இருப்பான். அவங்க 2 பேரும் கீழே கிச்சனுக்கு போவாங்களா. க்ரீச்சர் ஹெர்மாயினிக்கு ஹாட் ரோல்ஸும் காஃபியும் சர்வ் பண்ணிட்டு இருக்குமா. ஹெர்மாயினியோட முகமே பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, ஹாரி எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த மாதிரி முகத்தை வச்சுருப்பான் அந்த மாதிரி தான் ஹெர்மாயினி இப்போ உட்காந்துருக்கும். அவங்க உள்ளுக்குள்ளே வந்த உடனே அவங்கள பார்த்து நர்வஸாக தலையாட்டிட்டு அதோட பீடர் பேக்குள்ளே polyjuice potion, invisibility cloak, decoy detonators, நீங்கள் 2 பேரும் ஜஸ்ட் இன் கேஸ் இதை எடுத்துக்கோங்க, puking pastilles, nose bleed nugget, extendable ears இது எல்லாமே இதில் இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அந்த பேக்குள்ளே எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுருக்கான்னு ஹெர்மாயினி செக் பண்ணிகிட்ருக்கோம். தென் அவங்க 3 பேருமே பிரேக்ஃபாஸ்ட்டை நல்லா சாப்பிட்டுட்டு மேலே மாடிக்கு கிளம்பி போயிட்டுருப்பாங்களா. க்ரீச்சர் அவங்கள பார்த்து நல்லா பவ் பண்ணிவிட்டு அவங்க இங்கே திரும்ப வரும்போது அவங்களுக்காக ஸ்டீக்கும் கிட்னி பையும் ரெடியாக இருக்கும்னு அவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி அனுப்பிச்சி வைக்கும். இந்த க்ரீச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரான் பாசமாக சொல்லிட்டு இருப்பான். ச்சே, முன்னாடிலாம் அதோட தலையை வெட்டி இந்த செவத்தில் அடித்து வைப்பேன்னு ப்ராமிஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். தென் அவங்க கிச்சன்லேருந்து மேலே வந்தோடனே அந்த ஹாலில் நடந்து போய் அந்த ஃப்ரண்ட் டோரை ஓப்பன் பண்ணி ரொம்ப கவனமாக அந்த ஃப்ரண்ட்டு ஸ்டெப்பில் நிற்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, இந்த வீட்டோட அந்த டாப் ஸ்டெப் இருக்கு இல்லையா, அந்த டோருக்கு பக்கத்துலேயே ஒரு ஸ்டெப் இருக்கும்ல, அது மேலே நின்னாங்கன்னா வெளியில் இருக்கிற யாருக்குமே இவங்க இருக்காங்கன்னு தெரியாது. ஸோ இவங்க 3 பேரும் அந்த கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஸ்டெப்பில் போய் நின்றுட்டுருப்பாங்களா. இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ஸ்கொயரில் கண்ணெல்லாம் வீங்கி போய் ரெண்டு டெத் ஈட்டர்ஸ் அவங்க கண்ணுக்கே தெரியாத இந்த வீட்டோட டைரக்ஷனை பார்த்துக்கிட்டே நின்றுட்டுருப்பாங்க. ஹெர்மாயினி ஃபஸ்ட்டு ரான் கூட சேர்ந்து இங்கேருந்து டிசாப்பரேட் ஆகி போயிருமா. தென் ஹாரிக்காக திரும்ப வந்து தென் அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அங்கேருந்து டிசாப்பரேட் ஆகி போவாங்க. இப்போ அவங்க மூணு பேரும் ஒரு சின்ன சந்தில் நின்றுட்டுருப்பாங்க. அவங்க பிளானோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இதுதான். ரெண்டு பெரிய குப்பை தொட்டியை தவிர அந்த சந்தில் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் 8 மணிக்கு முன்னாடி வரைக்கும் ஃபர்ஸ்ட் மினிஸ்ட்ரி ஒர்க்கர்ஸ் யாரும் இங்கே யூஸ்வலி அப்பியர் ஆக மாட்டாங்களா. ரைட் then அப்படின்னு ஹெர்மாயினி அதோட வாட்சை செக் பண்ணிகிட்டே சொல்லிகிட்ருக்கோம். அவங்க இன்னும் 5 நிமிஷத்தில் இங்கே வந்துடுவாங்க, நான் அவங்கள ஸ்டென் பண்ணக்கப்புறம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. ஹெர்மாயினி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ரான் ஸ்டர்னாக சொல்லிகிட்டு இருப்பான். அவங்க இங்கே வரதுக்கு முன்னாடி இந்த டோரை நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும்ல நான் நினச்சேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஐயோ நான் மறந்தே போயிட்டேன், தள்ளி நில்லு அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்கோம். தென் வேகமாக அதோட மந்திரக்கோள் எடுத்து அங்கே இவங்க நின்றுட்டுருக்காங்களே, இவங்க நின்றுட்டுருக்கிற இடத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய டோர் இருக்குமா, அதில் பூட்டு போட்டு லாக் பண்ணி தொங்க விட்டுருப்பாங்களா. ஹெர்மாயினி அதோட மந்திரக்கோள் எடுத்து அந்த பூட்டை பார்த்து பாயிண்ட் பண்ணுமா. அது இப்போ நல்லா ஓப்பன் ஆயிரும். இந்த டோருக்கு பின்னாடி இருட்டான காரிடோர் இருக்குமா, அது எதை கனெக்ட் பண்ணணும்னு இவங்க எல்லாத்துக்குமே ஆல்ரெடி தெரியும். இவங்க 3 பேருமே ஒரு எம்டி தேட்டருக்கு பின்னாடி தான் நின்றுட்டுருப்பாங்க. அதாவது ட்ராமா தேட்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி நின்றுட்டுருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சின்ன காரிடோரோட டோரை தான் இப்போ அவங்க ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம திரும்ப நம்ம மேலே க்ளோக்கை போட்டுக்கலாம் அண்ட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அண்டு நம்ம இப்போ வெயிட் பண்ணணும் அப்படின்னு ரான் ஹெர்மாயினியோட சென்டென்ஸை ஃபினிஷ் பண்ணிட்டு இருப்பான். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே அங்கே சின்னதாக பாப் சத்தம் கேட்குமா. பார்க்குறதுக்கு குட்டையாக இருக்கிற மாயாஜால அமைச்சகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சூனியக்காரி அங்கே வந்து அப்பியர் ஆவாங்களா. அவங்களோட தலைமுடியெலாம் அப்படியே பரட்டையாக இருக்கும், அங்கங்கே கிரே ஹேராக வேறு இருக்கும். அப்பாரேட் ஆகி வந்து நின்றுருக்காங்களே, ஸோ அப்படி தானே இருக்கும். இவங்க 3 பேரும் இருக்கிற இடத்துக்கு ஒரு ஃபியூ ஃபீட் தள்ளி தான் வந்து அப்பாரேட் ஆவாங்களா. கண்ணை மூடி நல்லா திறப்பாங்க, ஏன்னா அப்போதான் மேகத்துக்கிட்டேருந்து விலகி சூரியன் நல்லா பிரைட்டாக வந்திருக்குமா. பட் அவங்க அந்த வெளிச்சத்தை என்ஜாய் பண்ணுறதுக்குள்ளே ஹெர்மாயினி சைலண்ட்டாக அவங்கள பார்த்து ஸ்டன்னிங் ஸ்பெல்லை போட்டுருமா. அது அவங்களோட செஸ்ட்லேயே நல்லா ஹிட் ஆயிரும். அப்படியே அவங்க கீழே விழுந்துருவாங்க. சூப்பர் ஹெர்மாயினி அப்படின்னு ரான் அங்கே இருக்கிற குப்பை தொட்டியிலேருந்து வெளியில் வந்து சொல்லிட்டு இருப்பானா. ஹாரியும் அவன் மேலே இருக்கிற இன்விசிபிலிட்டி க்ளோக்கை எடுத்துட்டு அவங்க 2 பேரும் சேர்ந்து அந்த தேட்டர் டோர் இருக்கும்ல அதுக்குள்ளே அவங்கள இழுத்துட்டு போயிட்டுருப்பாங்களா. ஹெர்மாயினி உள்ளுக்குள்ளே வந்து அவங்களோட தலைமுடி எடுத்து அதோட பேகுக்குள்ளே இருக்கிற பாலிஜூஸ் போர்ஷனை வெளியில் எடுத்து அதுக்குள்ளே போடுமா. ரான் அந்த சூனியக்காரியோட ஹேண்ட்பேக்குள்ளே எதையோ தேடிட்டு இருப்பான். அதுக்குள்ளே இருந்து ஒரு சின்ன கார்டை வெளியில் எடுப்பானா, அதை ரீட் பண்ணிட்டு இருப்பான். இவங்க பேர் Mafalda Hopkirk, improper use of magic ஆஃபீஸில் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஹெர்மாயினி பெட்டர் நீ இதை எடுத்துக்கோ, அண்ட் இந்தா இதில் டோக்கன்ஸும் இருக்குது, இதையும் எடுத்துக்கோ அப்படின்னு ரான் சொல்லி அந்த பேகுக்குள்ளே இருக்கிற நிறைய சின்ன சின்ன கோல்டன் காயின்ஸ் எடுத்து ஹெர்மாயினி கிட்ட பாஸ் பண்ணிகிட்ருப்பானா. அந்த கோல்டன் காயின்ஸில் MOM அப்படின்னு எம்போஸ் பண்ணப்பட்ட லெட்டர்ஸ் இருக்கும். ஹெர்மாயினி அந்த பாலிஜூஸ் போர்ஷனை குடிக்குமா, அடுத்த 2 செகண்ட்ஸ்லேயே மஃபால்டா ஹோப்கிர்க்கா மாதிரி இவங்க முன்னாடி நிற்கும். உண்மையான மஃபால்டா ஹோப்கிர்க்கோட கண்ணாடியை ரிமூவ் பண்ணி அது போட்டுக்குமா. ஹாரி அவனோட வாட்சை செக் பண்ணிகிட்ருப்பான். நமக்கு லேட் ஆகிட்டுருக்கு, மிஸ்டர் மேஜிக்கல் மெயின்டெனன்ஸ் எப்போ வேணாலும் இங்கே வந்துடுவார் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உண்மையான மஃபால்டா இருக்கிற அந்த காரிடோர் டோரை இவங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹாரியும் ரானும் அவங்க மேலே இன்விசிபிலிட்டி க்ளோக் போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அடுத்த செகண்டே ஒரு சின்னதாக ஒரு பாப் சத்தம் கேட்கும். இப்போது அங்கே ஒரு மந்திரவாதி வந்து அப்பியர் ஆவார். ஓ ஹலோ மஃபால்டா அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹலோ அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. உண்மையை சொல்லணுன்னா not so good அப்படின்னு அந்த குட்டையாக இருக்கிற விசார்ட் ரிப்ளை பண்ணுவார். அவர் உண்மையாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப நொந்து போயிருக்கிற மாதிரி தான் இருப்பார். ஹெர்மாயினியும் அந்த விசார்டும் இப்போ மெயின் ரோடை பார்த்து நடந்து போக ஆரம்பிப்பாங்களா. ஹாரியும் ரானும் அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே வருவாங்க. அந்த விசார்டு ஹெர்மாயினி கிட்ட புலம்பிட்டே நடந்து வந்துட்டுருப்பாரா. நீங்கள் இப்படி வீக்காக இருக்கிறத கேட்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்தாங்க ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நோ thanks அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு ஹெர்மாயினி அக்ரஸிவாக பேசுமா. ஸோ அந்த விசார்டு கொஞ்சம் பயந்துட்டு ஹெர்மாயினி கொடுத்த அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிடுவாரா. அந்த ரிசல்ட் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். ஏன்னா ஹெர்மாயினி அவருக்கு அந்த பியூக்கிங் பாஸ்டலிஸை கொடுத்துருக்குமா. அது அவர் நாக்கில் பட்ட அடுத்த செகண்டே பயங்கரமாக வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவர் ரொம்ப வாமிட் பண்ணிட்டுருப்பாரா. ஸோ ஹெர்மாயினி அவரோட தலையிலேருந்து முடிய பிடுங்குனது கூட அவர் கவனிச்சிருக்க மாட்டார். அந்த சந்து முழுக்க அவர் பயங்கரமாக வாமிட் பண்ணிகிட்ருப்பாரா. ஓ டியர், பெட்டர் நீங்கள் எனக்கு லீவ் போட்டுருங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இல்லை இல்லை அப்படின்னு அந்த விசார்ட் அப்படியே சோக் பண்ணிகிட்டே நடக்க ஆரம்பிச்சிட்ருப்பாரு. அவரால் ஸ்ட்ரைட்டாக நடக்கக்கூட முடியாது, ஆனாலும் நடக்க ட்ரை பண்ணிகிட்ருப்பாரு. நான் இன்னைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திணறிட்டே வாமிட் பண்ணிகிட்டே நடந்துட்டுருப்பாரா. ஹெர்மாயினி அங்கே பயந்துரும். இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, நீங்கள் இந்த நிலைமையிலலாம் வேலைக்கு வந்துட்டு இருக்க முடியாது, நீங்கள் இப்போவே சென்ட் மங்கோஸ்க்கு போய் என்ன ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அந்த விசார்டு அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுவார், அப்படியே கீழே விழுந்துருவார். ஆனாலும் அவரோட ரெண்டு கையை ரோட்டில் ஊண்டிட்டு அப்படியே அந்த மெயின் ஸ்ட்ரீட்டை பார்த்து கிரால் பண்ணிகிட்டே போக ட்ரை பண்ணிட்டு இருப்பாரா. ஹெர்மாயினிக்கு அவரை என்னத்தை சொல்லி ஸ்டாப் பண்ணனே தெரில. நீங்கள் இந்த நிலைமையில இப்படிலாம் வேலைக்கு வந்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஹெர்மாயினி சரியாக கத்துமா. தென் அவரே உண்மையை அக்செப்ட் பண்ணிப்பார்.
ஹெர்மோயினியை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு மேலே எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணிகிட்ருப்பாரா. தென் அவர் நின்ன இடத்துல அப்படியே டேர்ன் ஆகி அப்படியே வேனிஷ் ஆயிடுவார். அவர் அங்கேருந்து மறையிறதுக்குள்ளே, அதாவது அப்பாரேட் பண்ணுறதுக்குள்ளே ரான் அவரோட கையில் இருக்கிற பேக்கை பிடுங்கிடுவான். அது மட்டும் இல்லாமல் அவர் அப்பாரேட் பண்ணி அந்த பறந்து போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஃபுல்லாக வாமிட்டாக எடுத்து விட்டு சிந்தி விட்டுட்டு போயிடுவார்.
அப்படின்னு ஹெர்மாயினி அதோட ரோப்ஸோட ஸ்கர்ட்ஸை நல்லா மேலே தூக்கிட்டு நடந்துட்டுருக்கும். இதுக்கு பேசாமல் நம்ம இவர் மேலேயும் ஸ்டன்னிங் ஸ்பெல்ல போட்டிருக்கலாம் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்கோம். ஆமாம் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பான். அந்த க்ளோக்குள்ளேருந்து வெளியில் வந்துட்டு இருப்பானா.
பட் எக்கச்சக்கமாக அன்கான்ஷியஸான பாடிஸ் இங்கே இருந்துச்சுன்னா தேவையில்லாமல் இங்கே அட்டென்ஷன் வந்துட்டுருக்கோம் அப்படின்னு அவன் சொல்லிகிட்ருப்பான். ஆனால் இந்த நிலமையிலையும் வேலைக்கு வந்தே திருவேன்றாரு பாரு, அந்த முடியை இந்த போர்ஷனில் போடு அப்படின்னு ரான் சொல்லிகிட்ருப்பான். வித்தின் 2 மினிட்ஸில் ரான் இப்போது ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் இருந்த அந்த குட்டையான விசாடா நேவி ப்ளூ கலரில் ரோப்ஸ் போட்டுட்டு இவங்க 2 பேரும் முன்னாடியும் நின்றுட்டுருப்பான். அந்த நேவி ப்ளூ கலர் ரோப்ஸை அவரோட பேக்கில் மடித்து வச்சுருப்பாரா, அதை எடுத்து இப்போ ரான் மேலே போட்டிருப்பான். இன்றைக்கி வேலைக்கு போயே திருவேன்னு இவ்வளோ ஆர்வமாக இருந்துட்டு இந்த நேவி ப்ளூ ரோப்ஸை கூட போடாமல் வந்திருக்காரு. எனிவே என் பேர் ரெக் கேட்டர்மோல், அப்படி தான் அந்த லேபிளில் இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிகிட்டு இருப்பான். சரி நீ இங்கேவே வெயிட் பண்ணு, நாங்கள் போயிட்டு உனக்கு கொஞ்சம் முடி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு ஹெர்மாயினி இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே இருக்கிற ஹாரி கிட்ட சொல்லிகிட்ருக்கோம். ஹாரி அந்த வாமிட்டாக இருக்கிற தெருவில் 10 நிமிஷமாக இவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பானா. தென் ரானும் ஹெர்மாயினியும் அங்கே ரீஅப்பியர் ஆவாங்க. ஹாரியோட கையில் சுருட்டியாக இருக்கிற நிறையா கருப்பு கலர் முடியை ஹெர்மாயினி கொடுத்துட்ருக்குமா. அது யாருன்னு எங்களுக்கு தெரில, பட் பாவம் அவரோட மூக்குலேருந்து பயங்கரமாக ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பட் அவர் கொஞ்சம் உயரமாக இருந்தார், ஸோ உனக்கு கொஞ்சம் பெரிய ரோப்ஸ் தேவைப்படும் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்குமா. இவங்க அவருக்கு எப்படியோ அந்த நோஸ் ப்ளீட் நக்கட்ஸ் இருக்கும்ல அதை கொடுத்துருக்குங்க, அதனால தான் அவரோட மூக்குலேருந்து பயங்கரமாக ரத்தம் கொட்டியிருக்கும். ஹெர்மாயினி அதோட பேக்குள்ளேருந்து க்ரீச்சர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக துவைச்சி வச்சுருந்த பழைய ரோப்ஸை வெளியில் எடுத்துகிட்டு இருக்குமா. ஹாரி அந்த போர்ஷனை குடிச்சிட்டு சேஞ்ச் ஆகிட்டு இருப்பான். ஒன்ஸ் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் முடிஞ்ச உடனே அவன் பார்க்குறதுக்கு நல்லா 6 அடிக்கும் மேலே உயரமாக இருந்தான். அவனோட ஆர்ம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு நிறையா மசிலோட பெருசாக இருக்கும், நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும் அவனோட உடம்பே, அந்த பில்ட்டே அந்த மாதிரி இருக்கும். அவனுக்கு இப்போது தாடியும் இருக்கும். இன்விசிபிலிட்டி க்ளோக் எடுத்து அவனோட புது ரோப்ஸ்குள்ளே வச்சுட்டு அவனோட கிளாஸஸையும் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இப்போ அவங்க 3 பேருமே அங்கேருந்து நடந்து போக ஆரம்பிப்பாங்க. நீ பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கு அப்படின்னு ரான் ஹாரியை பார்த்துட்டு சொல்லிட்டு வந்துட்டுருப்பான். ஏன்னா எப்போவுமே ரான் தானே நல்லா உயரமாக இருப்பான். இன்றைக்கி ரான் குட்டையாக இருந்தான், ஹாரி நல்லா உயரமாக இருந்தான். இப்போ அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் நடுவில் இருக்கிறது தான் ஹாரி, ரைட் சைடில் இருந்து ஃபர்ஸ்டில் இருக்கிறவர் தான் ரான், லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஹெர்மாயினி. உங்களுக்கு வேணும்னா ரெஃபரன்ஸ்க்கு இந்த பிக்சரில் இருக்கிறவங்கள இமேஜின் பண்ணிக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த அப்பியரன்ஸை நீங்கள் டிசைன் பண்ணிக்கோங்க.
அஃபால்டாவோட
இந்த டோக்கன் ஒன்றை வச்சுக்கோ ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு, சரி வாங்க நம்ம சீக்கிரமாக போகலாம், 9 மணிக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். தென் அவங்க 3 பேரும் அந்த சந்திலேருந்து வெளியில் வந்துடுவாங்களா. அங்கேருந்து
50 யார்ட்ஸ் தூரத்தில் பப்ளிக் டாய்லெட் இருக்குமா. அங்கே ஜென்டில்மேனுன்னு இருக்கும், இன்னொன்று ஒரு சைடு லேடிஸுன்னு இருக்கும். உங்களை சீக்கிரமே பார்க்குறேன் அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப நர்வஸாக சொல்லிட்டு அந்த லேடிஸ் பாத்ரூம்குள்ளே போயிடும். ஹாரியும் ரானும் ஜென்ட்ஸ் பாத்ரூம்குள்ளே போவாங்களா. அங்கே நிறையா இவங்க கூடவே சேர்ந்து ஆடாக ட்ரெஸ் பண்ணியிருக்க நிறையா பேர் உள்ளே வந்துட்டுருப்பாங்களா. அது பார்க்குறதுக்கு சாதாரண அண்டர் கிரவுண்ட் டாய்லெட் மாதிரி தான் இருக்கும்.
குட் மார்னிங் ரெக் அப்படின்னு அங்கே வந்திருக்கிற ஒரு விசார்டு இப்போ ரானை பார்த்து சொல்லிட்டு அங்கே இருக்கிற கியூபிக்கல் டோர் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஸ்லாட் இருக்குமா, அதுக்குள்ளே ஒரு கோல்டன் டோக்கனை போட்டுட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டுருப்பாரு. எரிச்சல் ஏற்றுறாங்களே நம்மளை இந்த மாதிரி இருக்கிற வழியிலலாம் ஃபோர்ஸ் பண்ணி வேலைக்கு வர வச்சுட்ருக்காங்க. அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, ஹாரி பாட்டர் எதுவும் அங்கே வருவானா அப்படின்னு சொல்லிட்டு அவரே அவர் பண்ண ஜோக்குக்கு கத்தி கத்தி சிரிச்சிட்ருப்பாரா.
ரான் வேறு வழியே இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி லைட்டாக சிரிப்பான். ஆமால சரியான முட்டாளாக இருப்பாங்க போல் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். தென் ஹாரியும் ரானும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கியூபிக்கல்குள்ளே போவாங்களா. ஹாரியோட லெஃப்ட் சைட்லேருந்து ஃப்ளஷ் பண்ணுற சவுண்ட்லாம் கேட்டுட்ருக்கோம். அவன் நல்லா க்ரௌச் பண்ணி உட்காந்துட்டு அந்த கியூபிக்கலோட பாட்டமில் பார்த்துட்ருப்பான். அதாவது டாய்லெட் இருக்கும்ல, அதுக்குள்ளே அவன் எட்டி பார்த்துட்ருப்பான். பக்கத்தில் இருக்கிற இன்னொன்று ஒரு பாத்ரூமோட அந்த கியூபிக்கல்குள்ளேருந்து அந்த கேப்லேருந்து வெளியில் ஒரு பூட்ஸ் வந்துட்டுருக்குமா. ரான் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்ருப்பான். நம்மளவே இதில் ஃப்ளஷ் பண்ணிக்கணுமா அப்படின்னு அவன் ஹாரி கிட்டே கேட்டுட்ருப்பானா. பார்த்தா அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஹாரியும் அமைதியாக சொல்லிகிட்ருப்பான். அவனோட வாய்ஸே ரொம்ப டீப்பாக இருக்கும், நல்லா ஹஸ்கியாக மேன்லியாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே இப்போ அந்த டாய்லெட் மேலே எந்திரிச்சு நின்றுவாங்களா. ஹாரி அந்த கேப்குள்ளே காலை விடுவான். அவன் விட்டோன்னே தெரிஞ்சிடும் அவன் பண்ணுறது கரெக்ட் தான்னு. ஏன்னா அவன் தண்ணிக்குள்ளே நின்றுமே அவனோட ஷூஸு, கால் பாதம், அவனோட ரோப்ஸ் எதுவுமே நனையாது, ட்ரையாக தான் இருக்கும். அங்கே இருக்கிற அந்த செயினை புல் பண்ணி ஃப்ளஷ் பண்ணுவானா. அடுத்த செகண்ட் அவன் வேகமாக எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும். அடுத்த செகண்ட் அவன் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கோட ஃபயர் பிளேஸ்லேருந்து வெளியில் வந்துட்டுருப்பான். அவனுக்கு அந்த ஃபயர் பிளேஸ்க்குள்ளேருந்து வெளியில் எந்திரிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கிளம்ஸியாக தான் எந்திரிச்சு நின்றுட்டுருப்பானா. அப்போது அந்த மிகப்பெரிய ஏட்ரியமாக அவன் பார்ப்பான். இதுக்கு முன்னாடி அவன் பார்த்தது மாதிரி இப்போது சுத்தமாகவே இல்லை. இப்போ ரொம்ப டார்க்காக இருந்த மாதிரி இருந்தது எல்லாமே. முன்னாடி அவன் இங்கே வந்திருந்த போது மிகப்பெரிய கோல்டன் ஃபவுண்டைன் இந்த ஹாலோட சென்டரில் இருக்கும்ல, நல்லா ஜொலிச்சிட்ருக்கும். சுற்றி இருக்கிற அந்த பாலிஷ்டு உட்டன் ஃப்ளோரு, அந்த வால்ஸ் எல்லாம் நல்லா க்ளோ ஆக வச்சிட்ருக்கும். பட் இப்போ அந்த இடத்துல கோல்டன் ஃபவுண்டைன் இல்லை. அதுக்கு பதிலாக பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கிற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய சிலை இருக்கும். கருப்பு கலர் சிலை இருக்கும். கருப்பு கலர் கல்லில் பண்ணியிருக்கிற மிகப்பெரிய சிலை இருக்குமா. ஒரு விச்சும் விசாடும் நல்லா ஒரு மிகப்பெரிய அரியணையில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். கார்வ் பண்ணப்பட்ட அரியணையில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குமா. அந்த சிலைக்கு கீழே நல்லா பெருசாக மேஜிக் is might அப்படின்னு கார்வ் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஹாரியோட காலில் பின்னாடி ஏதோ டொம்முன்னு வந்து இடிக்குமா. ஹாரி திரும்பி பார்ப்பான். பார்த்தா இன்னொன்று ஒரு விசார்டு அந்த ஃபயர் பிளேஸ்குள்ளேருந்து எந்திரிச்சு வெளில வந்துட்டுருப்பாரா. அவர் தான் வந்து ஹாரியை மோதிருப்பார். விலகி நிற்க கூட தெரியாதா, ஓ சாரி ரன்கான் அப்படின்னு அவர் கத்திட்டு பயந்துருவார். வந்து இப்போ விழுந்த அந்த மந்திரவாதி ஹாரியை பார்த்து பயந்துட்டு வேக வேகமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். அந்த சிலைக்கு முன்னாடி குட்டையாக இருக்கிற அந்த மேஜிக்கல் மெயின்டெனன்ஸ் விசார்டும் இன்னொன்று ஒரு குட்டையான விச்சும் ஹாரியை பார்த்து கையசைச்சிட்டு இருப்பாங்க. யாருக்குமே தெரியாமல் லைட்டாக கையசைச்சிட்டு அவங்க கிட்ட வர சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி வேக வேகமாக அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிப்பான். இது ரொம்ப மோசமாக இருக்குல்ல அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்குமா. ஏன்னா ஹாரி அந்த ஸ்டாச்சுவை தான், அந்த சிலையை தான் நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பான்.
அவங்க எது மேலே உட்காந்துருக்காங்கன்னு பார்த்தியா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஹாரி இப்போதான் நல்லா க்ளோஸாக உத்து பார்ப்பான். பார்த்தா இவ்வளோ நேரம் நல்லா கார்வ் பண்ணப்பட்ட அரியணையில் தானே அவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு ஹாரி நினைப்பான். ஆனால் அது அந்த மாதிரி ஒரு அரியணை கிடையாது. அவங்க ஃபுல்லாக நிறையா ஹியூமன்ஸை கார்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆம்பளைங்க, பொம்பளைங்க, சின்ன பிள்ளைங்கன்னு ட்ரெஸ்ஸே இல்லாத பாடியாக நேக்கடாக அவங்க அந்த சிலையை கார்வ் பண்ணி வச்சுருப்பாங்களா. அவங்களோட முகம்லாம் அதில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஸ்டூப்பிடாக அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் நல்லா போட்டு அமுக்கி மோல்டு பண்ணி அது பார்க்குறதுக்கே எக்கச்சக்க மனுஷங்களால் செய்யப்பட்ட அரியணை மாதிரி இருக்குமா. அதுக்கு மேலே அந்த விசார்டும் விச்சும் உட்காந்துருப்பாங்க. மகிள்ஸ் அவங்க எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல அவங்கள வச்சுருக்காங்க, சரி வாங்க போகலாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். அங்கே இருக்கிற எக்கச்சக்க விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த ஹாலோட எண்டில் இருக்கிற கோல்டன் கேட்ஸை தாண்டி போயிட்டுருப்பாங்களா. சுற்றி சுற்றி பார்த்துட்ருப்பாங்க டொலாரஸ் அம்பிரிட்ஜ் எங்கேயாவது இருக்காங்களான்னு. ஆனால் அவங்க கண்ணுக்கே படமாட்டாங்க. அந்த கோல்டன் கேட்டை தாண்டி வந்த உடனே அங்கே 20க்கும் மேற்பட்ட லிஃப்ட்ஸ் இருக்கும். ஃபுல்லுமே கோல்டன் கேட் போட்டிருப்பாங்களே, அந்த லிஃப்ட் இருக்குமா. அதுக்கு முன்னாடி நிறைய விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் க்யூவில் நின்றுட்டுருப்பாங்க. இவங்க பக்கத்தில் இருக்கிற லிஃப்ட் முன்னாடி இருக்கிற க்யூவில் போய் அவங்க அப்பா தான் ஜாயின் பண்ணுவாங்களா. கேட்டர் மோல் அப்படின்னு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் வரும். இவங்க 3 பேரும் திரும்பி பார்ப்பாங்களா. ஹாரிக்கு இப்போ வயிறெல்லாம் அப்படியே புரள ஆரம்பிச்சிடும். ஏன்னா டம்பிள்டோர் இறந்து போனும்போது அந்த டவரில் இருந்த one of the Death Eater இப்போ அவங்களுக்கு முன்னாடி நின்றுட்டுருப்பான். இவங்களுக்கு இந்த சைடு சுற்றி நின்றுட்டு இருந்த விச்சஸ் அண்ட் விசார்ட்ஸ் எல்லாருமே அப்படியே அமைதியாயிருவாங்க. அவங்க எல்லாருமே இப்போ பயந்து போய் கீழே பார்த்துட்ருக்கிறத ஹாரி பார்ப்பான். அந்த ஆளோட முகமே பார்க்குறதுக்கு சிடுமூஞ்சி மாதிரி இருக்குமா. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடான மெக்னிஃபிஷண்ட்டான ரோப்ஸ் போட்டிருப்பாரு. அதில் ஃபுல்லாக கோல்டன் த்ரெட்ஸ் வச்சு எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க. அந்த க்ரௌடில் இருந்த ஒரு சில பேர் குட் மார்னிங் ஆக்ஸ்லி அப்படின்னு சொல்லுவாங்களா. ஆனால் ஆக்ஸ்லி அதை கண்டுக்க கூட மாட்டான். இது யாருன்னு தெரியுதா? நம்ம இந்த புக்கோட ஃபர்ஸ்ட் சாப்டரில் பார்த்தோம்ல, அவன் தான். என்னோட ஆஃபீஸை சரி பண்ணுறதுக்கு மேஜிக்கல் மெயின்டெனன்ஸ்லேருந்து ஆளை வர வச்சேன், ஆனால் ஸ்டில் அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு ஆக்ஸ்லி சொல்லுவானா. ரான் திரும்பி பார்ப்பான், வேறு யாராவது வந்து இன்டர்வென் பண்ணுங்கடா அப்படின்ட்டு ரொம்ப ஹோப்ஃபுல்லாக பார்ப்பானா. ஆனால் யாருமே பேச மாட்டாங்க. மழை பெய்தா உங்களோட ஆஃபீஸ்லையா? அது ஆஃபீஸ்க்குள்ளே மழை பெஞ்சா நல்லா இருக்காது தானே அப்படின்னு ரான் சொல்லிட்டு நர்வஸாக சிரிப்பானா. யாக்ஸ்லியோட கண்கள்லாம் நல்லா பெருசாகும். உனக்கு இது சிரிப்பாக இருக்கா கேட்டர் மோல் அப்படின்னு அவன் கேட்பானா.
இவங்களோட க்யூவில் நின்றுட்டு இருந்த 2 விச்சஸ் அங்கே லிஃப்ட் வந்த உடனே வேகமாக அதில் ஏறி போயிடுவாங்க. இல்லை இல்லை அஃப்கோர்ஸ் நான் அப்படி சொல்லலை அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நீ ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணியா கேட்டர்மோல்? நான் கீழே உன்னோட ஒய்ஃபை இன்ட்ராகேட் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த நேரத்தில் கீழே உன் ஒய்ஃப் கூட அவளோட கையை பிடிச்சிட்டு அவளுக்காக நிற்காம இருக்கிறத பார்த்தாலே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. அதுக்குள்ளே அவளை கழட்டி விட்டுட்டு போல, பரவாயில்ல நல்ல முடிவாக தான் எடுத்திருக்க, அடுத்த தடவையாவது பியூர் பிளட்டாக இருக்கிறவளை பார்த்து கல்யாணம் பண்ணு அப்படின்னு யாக்ஸ்லி சொல்வானா.
ஹெர்மாயினி பயத்தில் லைட்டாக கத்திடும். யாக்ஸ்லி திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பான். தென் அது லைட்டாக இருமுற மாதிரி பண்ணிட்டு வேகமாக திரும்பிக்கும்.
நான் அப்படின்னு ரான் தடுமாறுவானா. பட் என்னோட ஒய்ஃபை இந்த மாதிரி மட் பிளட்டுன்னெலாம் அக்யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஆனால் இந்த மாதிரி கேடுகட்ட கேவலமான ஒரு விஷயத்துக்கு சந்தேகப்படுற மாதிரி இருக்கிற ஒரு பொம்பளையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். பட் சப்போஸ் அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா அப்போது இப்படி டிபார்ட்மெண்ட் ஆஃப் மேஜிக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ஹெட் வந்து அவருக்கு ஒரு வேலையை முடிக்கணும்னு கேட்குறாருன்னா அந்த வேலையை தான் என்னோட ப்ரியாரிட்டியாக நான் எடுத்திருப்பேன் கேட்டர்மோல், உனக்கு நான் சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. எஸ் அப்படின்னு ரான் அமைதியாக சொல்லுவான். தென் வந்து வேலையை முடி கேட்டர்மோல், என்னோட ஆஃபீஸ் மட்டும் ஒரு மணி நேரத்தில் நான் திரும்ப வந்து பார்க்கும்போது மழை பெஞ்சிட்டு இருந்தது, உன்னோட ஒய்ஃபோட பிளட் ஸ்டேட்டஸை இன்னும் ரொம்ப மோசமாக சந்தேகப்படுற மாதிரி மாற்றிடுவேன் அப்படின்னு யாக்ஸ்லி சொல்லுவானா. இப்போ அவங்க நின்றுட்டு இருந்த லைனில் அந்த லிஃப்ட் வந்து அரைவ் ஆகுமா. யாக்ஸ்லி ஹாரியை பார்த்து லைட்டாக தலையாட்டிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு இன்னொன்று ஒரு லிஃப்ட்டில் ஏறி போயிடுவானா. ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் இப்போ அவங்களுக்கு வந்துச்சுல லிஃப்ட்டு, அதுக்குள்ளே ஏறுவாங்க. பட் வேறு யாருமே இவங்க இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளே வந்து ஏற மாட்டாங்க. ஏதோ இவங்கெல்லாம் இன்ஃபெக்ஷியஸான ஜெர்ம்ஸ் மாதிரி. லிஃப்ட்டோட கேட்டு க்ளோஸ் ஆகி இப்போ அந்த லிஃப்ட்டு மேலே மூவ் ஆக ஆரம்பிக்குமா. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ரான் வேகமாக ஹாரியும் ஹெர்மாயினியும் பார்த்து கேட்டுட்ருப்பான். நான் மட்டும் இப்போ அங்கே போனேன்னா என்னோட ஒய்ஃப், ஐ மீன் கேட்டர்மோலோட ஒய்ஃப் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. நாங்களும் உன் கூட வரோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு ஹாரி ஸ்டார்ட் பண்ணுவானா. பட் ரான் வேகமாக நோன்ற மாதிரி தலையாட்டிகிட்டு இருப்பான். அது மென்டல் தானோ, நம்மக்கிட்ட டைம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஃபஸ்ட்டு அம்பிரிட்ஜை கண்டுபிடிங்க, நான் போய் அந்த யாக்ஸ்லியோட ஆஃபீஸில் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், ஆனால் ஆஃபீஸ் ரூம்குள்ளே மழை பெய்கிறத எப்படி நான் ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு ரான் கேட்டுட்ருப்பானா. ஃபைனைட் இன்கேன்டேட்டமை ட்ரை பண்ண அப்படின்னு ஹெர்மாயினி வேகமாக சொல்லிகிட்ருக்கோம். அங்கே ஹெக்ஸோ கர்ஸோ போட்டிருந்தாங்கன்னா இந்த ஸ்பெல் போட்டால் அந்த ரெயின் ஸ்டாப் ஆயிரும், அப்படி இல்லைன்னா ஏதாவது அட்மாஸ்பியரிக் சாம் போட்டிருந்தாங்கன்னா அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம், அங்கே இருக்கிற அவனோட பொருட்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வேணால் இம்பர்வியஸ் சாமை போடு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இதை எல்லாத்தையுமே ஹெர்மாயினி ரொம்ப வேக வேகமாக சொல்லிட்டு இருக்குமா. தயவு செஞ்சு திரும்ப அதை ஸ்லோவாக சொல்கிறியா அப்படின்னு ரான் சொல்லிட்டு அவனோட பாக்கெட்டில் ஏதாவது குள்ளு இருக்கான்னு தேடிட்டு இருப்பான் இதெல்லாம் எழுதி வைக்கிறதுக்கு. அப்போது அந்த லிஃப்ட்டுக்குள்ளேருந்து ஒரு ஃபீமேல் வாய்ஸ் கேட்கும். Level 4 department for the regulation and control of magical creatures. இங்கே beast, being and spirit divisions இருக்குது, காப்ளின் லியாசன் ஆஃபீஸ் இருக்குது, அண்ட் பெஸ்ட் அட்வைசரி பியூரோவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஃப்டோட கேட் ஓப்பன் ஆகுமா. உள்ளுக்குள்ளே ரெண்டு கப்பிள் ஆஃப் விசார்ட்ஸ் வருவாங்க. அப்புறம் வயலட் பேப்பர் பிளேன்ஸும் வரும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, இவங்களுக்கு மேலே அது பறந்துட்டுருக்கோம். மார்னிங் ஆல்பர்ட் அப்படின்னு இப்போ அந்த லிஃப்ட்டுக்குள்ளே இருந்த பெரிய மீசை வச்சுருந்த ஒரு விசார்ட் ஹாரியை பார்த்து ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். அவர் இப்போது லைட்டாக ரானையும் ஹெர்மாயினியும் பார்த்துட்டு திரும்புவார். ஏன்னா ஹெர்மாயினி வேக வேகமாக ரானுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். லிஃப்ட் இப்போ மூவ் ஆக ஆரம்பிச்சிருமா. அந்த விசார்ட் இப்போது ஹாரி பக்கத்தில் குனிஞ்சு குசு குசுன்னு பேசுவார்.
காப்ளின் லியாசன்லேருந்து டிர்க் கிரெஸ்வலா, சூப்பர் ஆல்பர்ட், அவரோட ஜாபை இப்போது கண்டிப்பாக நான் எடுத்துருவேன்னு எனக்கு நல்லாவே கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஹாரியை பார்த்து லைட்டாக கண்ணடிப்பாரா. ஹாரியும் ஸ்மைல் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதுல, ஸோ சிரித்து சமாளிப்பான். லிஃப்ட் கேட்டு இப்போ திரும்ப ஓப்பன் ஆகுமா? Level 2 department of magical law enforcement including improper use of magic office, Auror headquarters and Wizengamot administration services அப்படின்னு அந்த வாய்ஸ் பேசுமா. ஹெர்மாயின் இப்போ ரானுக்கு பின்னாடி குத்தி அவனை வெளியில் போக சொல்லிட்டு இருக்குமா. ரான் அங்கே இருக்கிற மித்த விசார்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த லிஃப்ட்லேருந்து வெளியில் போயிடுவான். அந்த ரெண்டு விசார்ட்ஸ் வந்திருப்பாங்களே, அவங்க கூட சேர்ந்து வெளியில் போயிடுவானா. இப்போ அந்த லிஃப்ட்டில் ஹெர்மாயினியும் ஹாரி மட்டும்தான் இருப்பாங்க. லிஃப்ட்டு கேட்டு க்ளோஸ் ஆகி லிஃப்ட்டு மூவ் ஆக ஆரம்பித்த உடனே ஹெர்மாயினி வேக வேக வேகமாக ஹாரி கிட்ட பேச ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலி ஹாரி பெட்டர், நான் அவன் பின்னாடி போகிறேன், எனக்கு என்னமோ அவனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன்,
அவன் மட்டும் யார்ட்டையாவது மாட்டினானா ஹோல் பிளானே போச்சு அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்குமா. Level 1 minister for magic and support staff அப்படின்னு அந்த லிஃப்ட்டுக்குள்ளேருந்து வாய்ஸ் வரும். கிரில் கேட் ஓப்பன் ஆகும். பார்த்தா இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு முன்னாடி அந்த லிஃப்ட்டுக்கு வெளியில் 4 பேர் நின்றுட்டுருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே ஹெர்மாயினிக்கு அப்படியே மூச்செல்லாம் பயங்கரமாக வாங்க ஆரம்பிச்சிரும்.
அதில் ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக இதை பற்றியோ பேசிகிட்டு இருப்பாங்களா. அதில் ஒருத்தவருக்கு நல்ல நீளமான முடி இருக்கும், பிளாக் அண்ட் கோல்டன் கலரில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கிற மெக்னிஃபிஷண்ட்டான ரோப்ஸ் போட்டிருப்பாரு. அவங்க கூட நின்று பேசிகிட்டு இருக்கிற சூனியக்காரி குட்டையாக பார்க்குறதுக்கு தவக்கால மாதிரியே இருப்பாங்க. அவங்களோட ஷார்ட்டான ஹேரில் வெல்வெட் பவ் குத்திருப்பாங்களா. அவங்க கையில் ஒரு கிளிப்போர்டையும் பிடிச்சிருப்பாங்க. இதோட சாப்டர் 12 மேஜிக் is might முடிஞ்சிருச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் சாப்டர் 13 த மகிள் பாண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கமிஷனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.